இலங்கையில் பல பத்தாண்டுகளாக அவ்வப்போது மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்படுவது தொடரும் நிலையில் தற்போது தலைநகரத்தின் முக்கிய வளாகம் ஒன்றிலும் மனித புதைகுழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கொழும்பின் பிரதான பகுதியும் அதிஉயர் பாதுகாப்பு வலயமுமான பகுதியொன்றிலிருந்தே இந்த மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு துறைமுகத்துக்குள் செல்லும் இங்குருகடை சந்தியிலிருந்து நிர்மாணிக்கப்படும் வீதி அபிவிருத்தி பணிகளுக்காக இடம்பெற்ற அகழ்வு நடவடிக்கைகளின் போதே இந்த மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு துறைமுக பகுதியில் உள்ள பழைய மாவட்ட செயலக வளாகத்தில் கடந்த ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி இடம்பெற்ற அகழ்வு பணிகளின் போதே இந்த மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து இந்த விடயம் தொடர்பில் கொழும்பு புதுக்கடை பிரதம நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டதை அடுத்து பிரதம நீதவான் பண்டார இளங்கசிங்க முன்னிலையில் கடந்த ஐந்தாம் தேதி அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. இலங்கையில் கடந்த காலங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைக்குழி தொடர்பான ஆய்வுகளை நடத்திய தொல்பொருள் பேராசிரியர் ராஜ் சோமதேவவினால் இந்த மனித புதைக்குழியின் அகழ்வு பணிகளும் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த மனித புதைக்குழி எந்த காலப்பகுதிக்கு சொந்தமானது என்பது தொடர்பில் இதுவரை சரியாக அனுமானிக்க முடியவில்லை என பேராசிரியர் ராஜ் சோமதேவ தெரிவிக்கிறார். இங்குள்ள குழப்பகரமான நிலைமையால் இந்த இடம் மிகவும் சிக்கலான பகுதியாக உள்ளது. இங்கு வீதிகள் இரண்டு முறை அமைக்கப்பட்டுள்ளன, கால்வாய்கள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளன, அபிவிருத்தி பணிகள் இடம்பெற்ற பகுதியாகவும் இது இருக்கின்றது. இதனால் இந்த விவகாரம் மிகவும் சிக்கலான ஒன்றாகியுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார். காலப்பகுதி தொடர்பில் ஏதேனும் தடயங்கள் கிடைக்கும் வரை காலப்பகுதி குறித்து எதையும் நம்மால் கூற முடியாது. நாங்கள் இன்னும் எலும்பு கூடுகளை முழுமையாக காணக்கூடிய அளவுக்கு கூட வரவில்லை. மேல் பகுதியை மாத்திரமே அகழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எலும்பு கூடுகளை முழுமையாக எடுப்பதற்கு இன்னும் ஓரிரு தினங்கள் எடுக்கும் என அகழ்வு பணிகளை மேற்கொள்ளும் பேராசிரியர் ராஜ் சோமதேவ தெரிவிக்கிறார். இலங்கையின் காணாமல் ஆக்கப்பட்டவர்களை இந்த புதைக்குழியில் புதைத்திருக்கலாம் என்ற சந்தேகத்தை அடுத்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளும் இந்த மனித புதைக்குழி அகழ்வு பணிகளில் தலையீடு செய்துள்ளனர். இந்த இடத்தில் கடற்படை முகாம் ஒன்று இருந்தது. துறைமுக போலீஸ் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதி மற்றும் போர் இடம்பெற்ற காலப்பகுதியில் சந்தேக நபர்களை தடுத்து வைக்கும் ஒரு இடமாக பிரபல்யமடைந்து காணப்பட்டது. இதனாலேயே இந்த மனித புதைக்குழி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மற்றும் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதிக்கு சொந்தமானதாக இருக்கலாம் என நாங்கள் சந்தேகிக்கின்றோம் என்று காணாமல் ஆக்கப்பட்டோரின் குடும்பங்கள் ஒன்றியத்தின் தலைவர் பிரிட்டோ பெர்னாண்டோ தெரிவிக்கின்றார். அரசாங்கத்திற்கு உண்மையை கண்டறியும் அரசியல் தேவை இல்லாமை காரணமாகவே கடந்த காலங்களில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழிகள் தொடர்பான எதிர்கால விசாரணைகள் நடத்தப்படவில்லை என அவர் குற்றம் சாட்டுகிறார். அரசாங்கத்துக்கு எதிராக வன்முறைகள் அல்லது எதிர்ப்புகள் எழும் பட்சத்தில் அதை தடுத்து நிறுத்துவதற்கான சிறந்த அடக்குமுறையாக இந்த காணாமலாக்குதலை பயன்படுத்த முடியும் என அவர் கூறுகிறார். இலங்கையில் இதுவரை இருபத்தி இரண்டு மனித புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக காணாமலாக்கப்பட்டோரின் குடும்பங்கள் ஒன்றியம் தெரிவிக்கின்றது. இலங்கையில் இதற்கு முன்னர் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழிகளில் இருந்து கண்டெடுக்கப்பட்ட மனித எச்சங்கள் தொடர்பில் நடத்தப்பட்ட கார்பன் ஆய்வுகள் குறித்து நம்பிக்கை இல்லை என காணாமல் போனோர் குடும்பங்கள் ஒன்றியத்தின் தலைவர் குறிப்பிடுகின்றார். குறிப்பாக அண்மை காலத்தில் கார்பன் ஆய்வுகளுக்காக அனுப்பப்பட்ட மனித எச்சங்கள் சரியாக ஆய்வு நடத்தப்பட்டது என நம்ப முடியவில்லை. அரசாங்கத்தின் தேவைகளுக்கு அமைய தீர்மானங்களை மாற்ற முடியும் என்ற நம்பிக்கையே எமக்குள்ளது என அவர் கூறுகின்றார்.
இந்த மனித எச்சங்களில் உள்ள டிஎன்ஏ உடன் ஒப்பிட்டு பார்க்கும் வகையிலான உறவினர்களின் டிஎன்ஏ வங்கி ஒன்று கிடையாது. அதனால் இந்த மனித எச்சங்கள் யாருடையது என்பதை அடையாளம் காணும் வகையிலான உபாயங்கள் இல்லை. அத்துடன் அரசாங்கம் இந்த விடயம் தொடர்பில் ஊக்கம் அளிப்பதில்லை. அந்தந்த குடும்பங்களின் உறவினர்கள் மற்றும் சிவில் அமைப்புகள் தலையீடு செய்வதற்கான ஊக்குவிப்பு இல்லை. இதனால் இந்த விடயம் வெற்றியளிக்கவில்லை என அவர் குறிப்பிடுகின்றார். இலங்கையில் கடந்த முப்பது ஆண்டு காலத்தில் மாத்திரம் சுமார் இருபதுக்கும் அதிகமான மனித புதைக்குழி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. நான்கு சிவில் அமைப்புகள் ஒன்றிணைந்து அண்மையில் வெளியிட்ட அறிக்கை ஒன்றின் பிரகாரம் இருபது மனித புதைக்குழிகள் இதுவரை நாட்டில் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்த அறிக்கை வெளியிடப்பட்டதை அடுத்து முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழி மற்றும் கொழும்பு துறைமுக மனித புதைக்குழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இலங்கையில் அடையாளம் காணப்பட்டுள்ள அனைத்து மனித புதைக்குழிகள் தொடர்பிலும் தாம் கவனம் செலுத்தியுள்ளதாக மனித புதைக்குழிகள் தொடர்பான வழக்குகளில் முன்னிலையாகும் வழக்கறிஞர்கள் தெரிவிக்கின்றனர். இதன்படி கொழும்பு துறைமுக மனித புதைக்குழி தொடர்பிலும் தாம் கவனம் செலுத்தியுள்ளதாக வழக்கறிஞர் கே வி நிரஞ்சன் தெரிவிக்கின்றார். கொழும்பு துறைமுக மனித புதைக்குழிக்கு முன்னதாக கண்டுபிடிக்கப்பட்ட கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழி தொடர்பான அகழ்வு பணிகள் நிறைவடைந்துள்ளன. இந்த மனித புதைக்குழியிலிருந்து எடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகள் யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிக்கையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என அவர் குறிப்பிடுகின்றார். கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழி தொடர்பான இடைக்கால அறிக்கையை தொல்லியல் துறை சிரேஷ்ட பேராசிரியர் ராஜ் சோமதேவ முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் சில மாதங்களுக்கு முன்னர் சமர்ப்பித்திருந்தார். இந்த இடைக்கால அறிக்கையின் பிரகாரம் குறித்த மனித புதைக்குழி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டுக்கு முற்படாததும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டுக்கு பிற்படாததுமான காலப்பகுதியை கொண்டிருக்கலாம் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே கொழும்பிலும் தற்போது மனித புதைக்குழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இந்த காணொளி நிறைவடைகின்றது. இந்த காணொளி தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட்ஸ்ல நீங்கள் பதிவிடலாம். மீண்டும் அடுத்த காணொளியோடு சந்திக்கலாம். மறக்காம அகிலம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.